மணப்பாறையில் கரூர் காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணிக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட அமைச்சர் அன்பில் மகேஷ், பிரதமர் மோடி கிழவிகள் தினம் கூட கொண்டாடுவார் என விமர்சித்ததை மைக் கச்சேரியில் பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினாலு நாம வாங்கின கேஸ் சிலிண்டர் விலை நானூறு ரூபானா இன்னைக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபா. அவர் சொல்றாரு மோடி, இந்த ஆண்டு மகளிர் தினத்தை முன்னிட்டு நான் நூறு ரூபாய் குறைக்கிறேன் என்று சொன்னார். ஏன் ஒவ்வொரு வருஷமும் மகளிர் தினம் வரலையா? இப்பதான் மகளிர் தினம் உங்க கண்ணுக்கே தெரியுதா? தேர்தல் வரும் பொழுது மகளிர் தினம் மட்டுமல்ல, மோடி அந்த ஆட்சி கட்டில உட்கார்ந்ததுக்காக கிழவிகள் தினத்தை கூட அவர் கொண்டாடுவார். எல்லா கிழவிகளுக்கும் நான் பாக்கும் வெத்தலையும் இலவசமா தருவேன்னு கூட அவர் சொல்லுவாரு. ஏன்னா அவர் எப்படியாச்சும் அந்த ஆட்சி கட்டில உட்கார்ந்துருங்கிற அந்த வெறியில் அவர் இருந்து கொண்டிருக்கின்றார். இன்றைக்கு நாமெல்லாம் அண்ணன் தம்பியோடு, கண்ணியமிகு இஸ்லாமிய சமுதாயமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ சமுதாயமாக இருந்தாலும் சரி, அனைவரும் அண்ணன் தம்பியோடு பழகக்கூடிய நம்மை எல்லாம் பிரித்தாளுகின்ற அந்த சூழ்ச்சியை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கின்றது பாரதிய ஜனதா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.